போதையில்லாப் புத்தாண்டு சிறுகதை. வருஷா வருஷம் புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் அப்பாவியாக முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ப்ராமிஸ் பண்ணுறதும் அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் அந்த சத்தியத்தை மீ மீறுறதும் சரியா டாடி? அந்த அயல்நாட்டு கம்பெனியின் ஆட்குறைப்பு நடவடிக்கைகளின் போது வேலையிழந்த மணிவண்ணன் மனச்சோர்வுக்கு ஆளாகி மது பிரியர்களிடம் மயங்கி மனம் போன போக்கில் போய்விட்ட ஏழு வருடங்களாக ஒவ்வொரு புத்தாண்டு நாளிலும் இன்னிலிருந்து குடியை விட்டுருவேன் என்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு சத்தியம் செய்துவிட்டு பகல் பன்னெண்டு மணிக்கெல்லாம் செய்த சத்தியத்தை பொய்யாக்கிவிட்டு குடிகார நண்பர்களை தேடி போயிடும் அப் அப்பாவை இந்த புத்தாண்டிலாவது புத்தாண்டிலாவது மாற்றியே தீர வேண்டும் என்று வைராகியம் எழுந்தது மகேஷிடம். தன் தந்தை ஒரு குடிகாரன் என்பதை யாரால் தான் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் கல்லூரியில் காலடி எடுத்து வைத்து விட்ட வயது வந்த மகனால் எப்படி இந்த அவல நிலையை ஏற்றுக்கொண்டு சாதாரணமாக இருக்க முடியும்? விடியற்காலை முதல் முன்னிரவு வரை பல வீடுகளில் பற்று பாத்திரம் கழுவுதல், துணி துவைத்தல், வீடு கழுவி விடுதல், மாப் போடுதல், மாடித் தோட்டம் பராமரித்தல் இப்படியாக கிடைத்த வேலைகளெல்லாம் செய்து நியாயமாக சம்பாதித்து குடிகார கணவனையும் விட்டு கொடுக்காமல் இட்டு நிரப்பி குடும்பத்தை நிர்வகித்து வரும் அம்மாவை நினைத்தான் மகேஷ். தன்னை கல்லூரி படிப்பு வரை படிக்க வைத்து உயர்த்திய அம்மா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தனக்கு வாழ்வளித்த தன் கணவரின் வாழ்வு சீர் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாமல் பொறுமையின் சிகரமாய் தீயாக வாழ்க்கையை வாழ்வது பைத்தியக்காரத்தனமாக பட்டது மகேஷுக்கு. அம்மாவின் வருமானத்திலும் கை வைத்து டாஸ்மார்க்கில் குடிக்கும் தந்தையை நினைக்க நினைக்க வெறுப்பு வந்தது மகேஷுக்கு. பள்ளி படிப்பு முடியும் வரை எதிர்க்க சக்தியில்லாமல் அச்சத்தால் வேறு வழியின்றி பொறுமையாய் இருந்துவிட்டான் மகேஷ். கல்லூரியில் காலடி எடுத்து வைத்த பிறகு அனுபவம் அனுபவங்கள் கூட அவனும் நிறைய ஜன்னல்கள் திறந்தன. அப்பா செய்தது அஜாரகம் என்பதை உணர்ந்து சிறுமை கண்டு பொங்கினான் மகேஷ். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பிரம்மாண்டமான பூங்காவில் நண்பர்களோடும் உறவினர்களோடும் குடும்பத்தினரோடும் சந்தோஷமாக கழிக்கும் மக்களுக்கு நடுவே தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு மனம் புழுங்கி உட்கார்ந்து மருகுவதால் எந்த விளைவும் ஏற்படப் போவதில்லை என்பதை அறியும் வயது வந்துவிட்டாலும் மகேஷால் சோர்வை போக்கிக் கொள்ள முடியவில்லை. இதிகாசங்களிலும் புராணங்களிலும் ஒரு கதாபாத்திரம் சோர்ந்து போன நேரத்தில் அசரி ஒலித்து சோர்ந்தவரை எழுப்புவது போல அந்த பூங்காவின் அருகே இருந்த பெரிய கடிகார மணி ஒலித்தது. மகேஷ் தனிமை தவத்தை கலைத்துக் கொண்டு ஒரு திடமான முடிவோடு வீடு நோக்கி திரும்பினான். தெருக்களிலும் வீடுகளிலும் கோவில் வளாகங்களிலும் உணவகங்களிலும் எங்கெங்கும் புத்தாண்டை எதிர்நோக்கும் மக்கள் கூட்டத்தை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டே வந்தான் மகேஷ். சிறுவர்களும் இளைஞர்களும் தங்கள் குடும்பத்தாருடன் குதூகலிப்பதும் அவரவர் வசதிக்கேற்ற வகையில் இன்னும் சில மணி நேரங்களில் பிறக்கப்போகும் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருப்பதையெல்லாம் பார்த்த மகேஷுக்கு குடியை விட முடியாத பலவீன மனம் படைத்த தன் தந்தையை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. என் சிறுவயதில் பாரதியார் பா பாட்டுகளை உணர்வோடு பாடி என்னை பாரதியின் தாசனாக வளர்த்த அப்பா இன்று இப்படி ஆகிவிட்டாரே. நடுவில் வந்த பழக்கம்தான் இது. எப்படி வந்ததோ அப்படியே போய்விடாதா என்று ஏங்கினான். எண்ணி எண்ணி மருகினான் மகேஷ். மகேஷ் வாசல் கேட்டில் மகனின் முகம் கண்டதும் ஓட்டமாய் ஓடி மகேஷின் தோள் மேல் ஆதங்கமாக கை போட்டு பாசத்துடன் படபடப்புடன் உள்ளே அழைத்து வந்தாள் தாய் மானசி. மகன் முகத்தில் அப்பியிருந்த சோகம் தாய்க்கு கவலையை அளித்தது. புத்தாண்டின் வருகையை அனுசரித்து ஆங்காங்கே விடப்படும் வான வேடிக்கைகளின் பின்னணியில் மகேஷ் என்று அழைத்தாள் மானசி. ம் சொல்லுங்கம்மா. புது வருஷம் பிறக்க இன்னும் ஒரு மணி நேரம் கூட இல்லை. எங்கேடா இந்த நேரத்தில் ஊரை சுற்றிட்டு வர? எல்லாம் சுத்தலையம்மா. வேறு எங்கத்தான் போயிட்டு வர மகேஷ்? கையில் செல்போன் கூட கொண்டு போகாம அப்படி எங்கத்தான் போவ? அது வந்துமா.
கணேஷ் பிளாட்ல மாமா அத்தையோட டைம் ஸ்பெண்ட் மாமா அத்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணினேன். ஜாலியா இருந்தது. அதான் இப்போ வந்துட்டேனே என்றான் மகேஷ் இயல்பாக. அப்போது அவன் கண்கள் வீட்டின் முகப்பில் இருந்த புல்வெளியில் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு அப்பாவித்தனமாக முகத்தை வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்த அப்பாவின் மேல் பதிந்திருந்தது. மாமா அத்தையோடு இருந்தேன் என்று மகேஷ் சொன்ன பதில் கேட்டதும் சொரேர் என்றது மானசிக்கு. ஐயையோ மகேஷ் இப்படி அப்பட்டமாய் கூசாமல் அதிரா அதிராமல் பொய் சொல்றானே. மகேஷ் பொய் சொல்ல சொல்வானா? தன் மகன் ஒரு பொய்யனா? பெற்ற மனம் பரிதவித்தது. மாமாவும் அத்தையும் எப்படி இருக்காங்க? என்ன சொன்னாங்க? அவங்களையும் புத்தாண்டுக்கு வீட்டுக்கு welcome பண்ணினியா? என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பி ஒரு பொய்யுக்கு அண்டை கொடுக்க அடுக்கடுக்காய் மகேஷின் வாயிலிருந்து மேலே மேலே பொய்களை வாங்க விருப்பமில்லை மானசிக்கு. ஒரு பொய் சொன்னவன் வாயிலிருந்து ஓராயிரம் பொய்களை உதிர்க்க விடக்கூடாது. பெற்ற மகனிடமே நடிப்பதா? கூட வே கூடாது. நேரடியாக விஷயத்தை போட்டு உடைப்பதே நல்லது என்ற முடிவுக்கு வந்தாள் மானசி. மகேஷ் நீ அத்தை வீட்டுக்கு போயிருக்க சான்ஸே இல்லை அம்மா தீர்மானமாக சொன்னாள். குடிகார அப்பாவை நினைச்சி மனசு சரியில்லாம தெருவோர பூங்காவில பைத்தியம் மாதிரி உட்கார்ந்துகிட்டு வந்தேன் என்று உண்மையைச் சொல்லி விடலாமா என்று கூட மகேஷ் மனசு ஒரு கணம் யோசித்தது. ஊஹும் தொடர்ந்து பொய் சொல்லுவதே இந்த இடத்தில் சரி. முள்ளை முள்ளால்தான் எடுக்க வேண்டும். பொய்மையும் வாய்மையிடத்து என்று தடுத்தது மகேஷின் புத்தி. அத்தை வீட்டுக்குத்தானே போனேம்மா. நீ வேணா போன் போட்டு கேட்டுப்பாரு என்றான் மிகவும் தைரியமாக. மகன் மகேஷின் தங்கமான குணம் தாய் மானசிக்கு மிக நன்றாய் தெரியும். தாய் அறியாத சூள் உண்டோ? இருந்தாலும் சந்தர்ப்பவசத்தால் சூழ்நிலை கைதியாகி பொய் சொல்ல துணிஞ்சானே என்றெல்லாம் தனக்குள் குழப்பிக் கொண்டாள். என்னம்மா யோசிக்கிற? போன் பண்ணி அத்தைய கேளு தன் பொய்யை மேலும் உறுதிப்படுத்தினான் மகேஷ்.
மகேஷ், உங்க மாமாவும் அத்தையும் இப்போ ஊர்ல இல்ல. இன்னிக்கு மதியமே புறப்பட்டு திருச்சி போயிருக்காங்க. என்கிட்ட சொல்லிட்டுதான் கிளம்பினாங்க. அவங்க வீட்டை பூட்டி சாவியை கூட நம்ம வீட்டு ஹால்ல தான் மாட்டியிருக்காங்க என்றாள் மானசி. அம்மாவின் தன் தலை குனிந்து நின்றான் மகேஷ். பாரதியார் பொய் சொல்லக்கூடாது பாப்பான்னு சொல்லியிருக்கிறார் தானே? மணிவண்ணன் கர்ஜித்தார். ஆமா டாடி என்றான் மகேஷ். அவன் குரலில் குற்ற உணர்வு இல்லை. அவன் பேச்சில் மிக இயல்பான தன்மையே இருந்ததை அம்மா மானசி துல்லியமாக கவனித்தாள். நர்சரி ஸ்கூல்ல படிக்கும்போது மாறுவேடப் போட்டியில கூட நீ பாரதியார் வேஷம் கட்டிக்கிட்டு பொய் சொல்லக்கூடாது பாப்பாங்கிற பாரதியார் கவிதையை பாடித்தானே முதல் பரிசு வாங்கினே. எஸ் டாடி, நீங்க சொல்றது சரிதான். இன்னிக்குதான் முதல் முதல்ல ஒரு பொய்யை சொல்லிட்டேன் என்றார் மகேஷ் இயல்பாக. முதல் பொய்யும் கடைசி பொய்யும் இதுவா இருக்கட்டும். புத்தாண்டு பிறக்க இன்னும் பத்து நிமிஷம்தான் இருக்கு. இனிமே பொய் சொல்லவே மாட்டேன்னு பாரதியார் சொன்னபடி நடப்பேன்னு சத்தியம் பண்ணு என்றாள் அம்மா. அங்கே நாற்காலியில் அமர்ந்திருந்த மணிவண்ணனும் பாரதியார் சொன்னபடி பொய் சொல்லாதவனா இந்த சமூகத்தில் நீ வலம் வரணும் மகேஷ் என்று வியாக்கியானம் செய்தார் அப்பா. ம். நீங்க சொன்னபடியே நடந்துக்கிறேன்பா. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் கேட்குறேன், பதில் சொல்லுங்கப்பா. ம் கேளு. பொய் சொல்லக்கூடாது பாப்பான்னு மட்டும்தான் பாடியிருக்காருப்பா பாரதியார். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம்னு சொல்லியிருக்காராப்பா. ஆமா, யாரு இல்லேனது? நீங்க தான் டாடி. என்னடா உளர்ற? நான் எப்ப சொன்னேன்? நீங்க வாயால சொல்லலப்பா, வாழ்ந்தே காட்டுறீங்க. மணிவண்ணனின் அமைதியான முகம் என்னடா சொல்ற மகேஷ், எனக்கு ஒண்ணுமே புரியல என்ற வியப்புடன் கூடிய வினாவையே பிரதிபலித்து பிரதிபலித்தது. வருஷா வருஷம் புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் அப்பாவியாக முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ப்ராமிஸ் பண்ணுறதும் அடுத்த பன்னெண்டரை ம மணி நேரத்தில் அந்த சத்தியத்தை மீறுறதும் சரியா டாடி? மகன் கேட்ட கேள்வியில் அப்பா மட்டுமல்ல அம்மாவும் ஆடிப்போனாள்.
குழந்தையின் அசாத்திய கவனிக்கும் திறனும் தவறுகளை சுட்டிக்காட்டும் துணிவும் கண்டு பிரமித்தனர் மணிவண்ணனும் மானசியும். இந்த நிமிஷத்திலிருந்து நான் தண்ணியடிக்கிறதை முழுமையாக விட்டுறேன் என்று வழக்கம் போல் பலமாக சொல்லி மனைவியையும் மகனையும் ஏமாற்றவில்லை மணிவண்ணன். நாற்காலியை விட்டு எழுந்தார். மகன் அருகில் வந்தார். மகேஷ், இந்த புத்தாண்டில் அப்பா எடுக்கிற பிராமிஸை எந்த நாளும் காப்பேன் என்று தோளுக்கு மேல் வளர்ந்துவிட்ட மகனின் தோள்களில் தன் கைகளை மாலையாய் வைத்து ஒரு தோழனாய் பாவித்து உண்மையாய் உறுதியளித்தார் மணிவண்ணன். டான் டான் என்று சுவர்க்கடிகாரத்தில் அடிக்கத் தொடங்கிய புத்தாண்டுக்கு கட்டியம் கூறியது. அப்பாவிற்கு வைராக்கியம் ஏற்படுத்த வேண்டும் என்று தற்காலிகமாக பொய் சொல்லி அவர் வாயை கிளறி அவரை சிந்திக்க வைத்த நல்வழியில் திரும்ப ஒரு கருவியாக இந்த மகனை பெருமிதத்தோடு அணைத்து முத்தமிட்டாள் மானசி. வான வேடிக்கைகளின் பின்னணியில் விஷ் you happy year என்ற மகிழ்ச்சி கூவல் தெருவெங்கும் ஓங்கி ஒலிக்க, ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு மணிவண்ணனின் குரலில் உண்மையான மகிழ்ச்சி கூவை கூவலை கண்டார்கள் மானசியிடம் மானசியிடம் மகேஷும். தன் மகன் மகேஷ் மன மகேஷுக்குள் தன் முனைப்பேதும் தங்கியிருந்தால் அதை தகர்த்து விட்டோமே.